இந்தியாவின் தலைவராக உலகம் முழுவதும் மதிப்பும் மரியாதையும் பெற்றவர் நரேந்திர மோடி. அவரது அரசியல் பயணம் நாட்டை முன்னேற்றத்தின் பாதையில் கொண்டு சென்றது மட்டுமல்லாமல், உலக அரங்கில் இந்தியாவை புதிய உயரத்திற்கு எடுத்துச் சென்றது. மோடியின் பார்வை எப்போதும் அமைதி மற்றும் ஒற்றுமையை நோக்கியது. அவர் கூறுவது போல, உலகம் ஒரே குடும்பம் என்ற வாசுதேவ குடும்பகத்தின் கொள்கையை அவர் செயல்படுத்தி வருகிறார். உலக நாடுகள் இடையே ஏற்பட்ட மோதல்களை சமரசப்படுத்தும் முயற்சிகளில் மோடி முக்கிய பங்கு வகிக்கிறார். ரஷ்யா உக்ரைன் போர், இஸ்ரேல் பாலஸ்தீனம் மோதல் போன்றவற்றில் அவர் அமைதிக்கான அழைப்பை தொடர்ந்து விடுத்தார். யுத்தம் யாருக்கும் வெற்றியை தராது, அமைதிதான் மனித குலத்தை காப்பாற்றும் என்கிற அவரது வார்த்தைகள் பலரின் இதயத்தை கவர்ந்தது. ஜி இருபது உச்சிமாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி உலகம் முழுவதும் இந்தியாவின் தலைமைத்துவத்தை வெளிப்படுத்தியவர் மோடி. பெரும் பொருளாதார நாடுகள் முதல் சிறு தீவு நாடுகள் வரை அனைவருக்கும் ஒரே குரலில் பேசும் திறமை அவருக்கு உள்ளது. அதனால்தான் உலக ஊடகங்கள் அவரை குளோபல் பீஸ் மேக்கர் என புகழ்ந்தன. அவர் வெளிநாட்டு பயணங்கள் வெறும் ஒப்பந்தங்களுக்கு அல்ல, உறவுகளுக்கும் நம்பிக்கைக்கும் பாலம் அமைக்கின்றன. அமெரிக்கா, ரஷ்யா, ஜப்பான், ஆப்பிரிக்கா மற்றும் நடுவண் கிழக்கு நாடுகளில் அவர் உருவாக்கிய உறவுகள் இன்று இந்தியாவின் ஆற்றலை வெளிப்படுத்துகின்றன. மோடி வலியுறுத்துவது அமைதி வளர்ச்சியின் அடித்தளம். அமைதி இல்லாமல் எந்த நாட்டு மக்களும் முன்னேற முடியாது என்பதை உலகத்திற்கு நினைவூட்டுகிறார். இன்று அவர் உலக அரங்கில் பேசும்போது அந்த குரல் இந்தியாவின் குரலாக மட்டுமல்ல, உலக அமைதியின் குரலாகவும் ஒலிக்கிறது. அவரது தொலைநோக்கு பார்வை, வலிமையான தலைமைத்துவம் மற்றும் மனிதநேயம் இவை அனைத்தும் சேர்ந்து அவரை ஒரு சர்வதேச அமைதி தூதராக மாற்றியுள்ளது. மனித குலத்தின் எதிர்காலம் அமைதியில் இருக்கிறது. அந்த அமைதியின் வழிகாட்டியாக உலகம் இன்று நரேந்திர மோடியை பார்க்கிறது.